ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி இடியாப்பம் ஈஸியாக அண்டு simple எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து இப்போ காமிச்சில் இந்த கப்பில் ரெண்டு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் ஒன்றரை கப் சுடு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இடியாப்பம் எப்படி பிணையுங்களோ இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சு கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ வந்து ஒரு முழு தேங்காய் சில்லு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பத்து ஏலக்காய் எடுத்து தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பாலை வடிகட்டிட்டேன். உங்களுக்கு ஏலக்காய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்கும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா அளவாகவே போட்டுக்கலாம். இப்போ வந்து இடியாப்பம் பிழியலாம். இடியாப்ப தட்டில் சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சாதான் மாவு வந்து நல்லா உங்களுக்கு வந்து இடியாப்ப உலக்கில் இறங்கும். இப்போ நான் பண்ண இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் ஜீனியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கற்கண்டோ சேர்த்துக்கலாம். Thank you friends.